மஞ்சள் தீற்றிக்கிறதுன்னு ஒரு அழகான வழக்கம். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, முதல் நாளைக்கு பானையோட கழுத்தில் கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மஞ்சளை எடுத்து இப்படி இந்த ஒரு நல்ல பசு மஞ்சளை எடுத்து அதில் இந்த மேலே இருக்கிற தோலை இப்படி எடுத்துருவாங்க. எடுத்துட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு கிழங்கு எடுத்துப்பாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட போய் மஞ்சள் தீர்த்திக்கிறதுக்கு நிற்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, இந்த முகவாய் கட்டைன்னு சொல்கிறோமே, இந்த முகவாய் கட்டையை பிடிச்சிக்கிட்டு இந்த மஞ்சளை புருவ மத்தியில் வச்சு உச்சி வரைக்கும் தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னாக்கா, இது அர்த்தமில்லாமல் அவங்க செய்யலை. சில பேருக்கு இறை உணர்வு இந்த புருவ மத்தியில் இருக்குல்ல, ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் நிரம்பி இருக்குமா. இதை இவங்க இங்கேருந்து சஹசிராரத்துக்கு ஏற்றி விட்டுட்டாங்கன்னாக்கா தெய்வீகம் முழுமை பெறும் அப்படின்னு ஒரு உள்ள இருக்கிறதுக்கு அர்த்தம். மற்றபடி எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. எல்லார் வீட்லேயும் போய் அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்டலாம் போய் மஞ்சளை கொடுத்துட்டு இப்படியே இதை காட்டிட்டு நிற்போம். அவங்க அப்படி பிடிச்சிக்கிட்டு ஒன்று சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? தாயோடும் தந்தையோடும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் பெருமையோடும் கீர்த்தியோடும் சிறு வயதில் வாழ்க்கைப்பட்டு பெரியவளாகி பிள்ளை பெற்று கொண்டவன் மனம் மகிழ தையல் நாயகி போல் தொங்க தொங்க தாலி கட்டி தொட்டிலும் பிள்ளையுமாய் மாமியார் மாமனார் மெச்ச மதனியும் நாத்தியும் போற்ற பிறந்த அகத்து பெருமை விளங்க பெற்ற பிள்ளைகள் ஆயுசு ஓங்க உற்றார் உறவினரோடு புத்தாடை புதுப்பூச்சூடி புது மாப்பிள்ளை மருமகளோடு புது புது சந்தோஷங்கள் பெருகி ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி என்னென்னைக்கும் மகிழ்ச்சியா இருக்கணும், என்னாலும் சிரிச்ச முகத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நேரம் சொல்லுவாங்க. சொல்லிட்டு இந்த மஞ்சளை இந்த கன்னத்துலேயும் இந்த கன்னத்துலேயும் இப்படி தீர்த்திட்டு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. இதையே எடுத்துகிட்டு போய் இன்னொரு அம்மாட்ட சொல்லணும். அவங்களும் இதே சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளவு மெதுவாக நிறுத்தி சொல்ல மாட்டாங்க. தாயோடும் தந்தையோடும் சீரோடும் சிறப்போடும் பெரிய அம்பிடியானுக்கு வாக்கப்பட்டு பிள்ளை அம்பளை அப்படியெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்போ எங்கள் காதில் என்ன தெரியுமா விழும், சின்ன பிள்ளை சின்ன அம்பிடியானுக்கு வாக்கப்பட்டு பெரிய அம்பிடியானுக்கு பிள்ளை பத்தினு எத்தனை ஆம்பிடியா ஆம்பிடியான்னு சொல்கிறா அப்படின்னு. அப்போ ஒரே வெக்கம். என்ன ஒரு இப்போ 8-10 வயசில் என்னன்னு தெரியாதுல்ல, இந்த ஆம்படியான்னா யாருன்னு தெரியும். அதை சொன்ன உடனே ஒரே வெக்கம். இந்த மஞ்சள் எங்கள் கன்னத்து செவப்பு அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்களாம் நினச்சிப்போம் எல்லாம் அப்படிதான்.